இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
3 வருடமா எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் தன்னோட வாழ்க்கை ஏதாவது ஒரு ரூபத்துல மாறிடாதா, கடவுள் எங்கேயாவது நமக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்த ராசி கடகராசி. எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும், எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே அவர்கள் பண தட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களா இருந்தா கண்டிப்பா கை நிறைய பணம் வைத்து செலவு பண்ணக்கூடிய சூழலை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல சார், நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு தடையை வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் கைகூடக்கூடியதாக இருக்கும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் அனைவரும் ஒன்று சேர்வதற்குரிய வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட திரும்ப ஒன்னா சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். நிறைய சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டேன் சார், துரோகத்துல மாட்டிக்கிட்டேன் சார், மறைமுகமா நிறைய எதிர்ப்புகள் என்னை சுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்ன கடகராசி எல்லாம் எதிரிகள் தானா காணாமலே போயிடுவாங்க இவங்களுடைய ஜாதகப்படி. ஸோ கொடுக்கல் வாங்கல ஏற்கனவே பணம் கொடுத்துட்டு இருந்த பணம் தானாக வரும். கடகராசியில பிறந்தவர்கள் நினைச்சு அவங்க அப்பா நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க, அல்லது தந்தையை நினைத்து இவர்கள் நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இந்த 3 வருஷத்துல நிறைய பட்டுட்டாங்கன்றதுனால பேசுறதுல கொஞ்சம் கவனமா பேசுங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தார்கள் என்றால் பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா மறுக்க முடியாத ஒரு வலியையும் அடியையும். பௌர்ணமி தினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் போயிட்டு 2 ஜோடி தீப அகல் விளக்குகளை மனதார ஏற்றி.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து குரு அதிசார பேச்சு தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
adhisara guru peyarchi அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது?
ஸோ கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 3 வருடமா எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் தன்னோட வாழ்க்கை ஏதாவது ஒரு ரூபத்துல மாறிடாதா, கடவுள் எங்கேயாவது நமக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்த ராசி கடகராசி. அஷ்டமத்து சனின்ற ஒன்று எப்போ ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து வாழ்க்கையில படுறதுக்கு ஒன்றும் இல்லை சார், பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு பல பேர்கள் அழுது நம்ம பார்த்துருப்போம். இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார், நான் பொண்ணை இழந்துட்டேன், பொருளை இழந்துட்டேன், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ஸோ குறிப்பாக அஷ்டம சனியில பல கடகராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை இழந்து எப்படியாவது இதுல இருந்து நம்ம ஒரு வழியிலிருந்து வந்துட மாட்டோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு தான் இறைவனுடைய மிகப்பெரிய அருளோடு இந்த adhisara guru peyarchi அமையுதுன்னே சொல்லலாங்க. கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ராசியிலேயே குரு பகவான் உச்சமடைகிறார். ராசியில் குரு உச்சமடைகிறது கடகராசிக்கு குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய அவங்க கஷ்டத்துல மாட்டியிருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வலியில அனுபவிச்சிருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய சித்திரவதைகளை பார்த்திருந்தாலும் சரிதான், கடவுள் அருளோடு சத்தியமாக இந்த காலகட்டம் அவங்க வாழ்க்கையை ஒரு புதிதாக ஒரு புனிதமாக மாற்றக்கூடிய காலமாக அமைய போகிறது அப்படின்னு தான் நாம் மறுக்காம சொல்லணும். அதுக்கு
இது நிறைய பணவரவுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும்.
பயங்கரமா இருக்குங்க. குருச்சந்திர யோகம் அப்படின்றது பணம் மட்டும் கிடையாது, அவர்கள் எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் அத்தனையும் அவர்களுக்கு சாதகமாக மாறும்.
சின்ன வயசுல ஒரு ஜோசியர் சொல்லுவார் எப்படின்னா, ஹலோன்னு சொன்னா கிலோல காசு வருமா இந்த குருச்சந்திர யோகத்துல இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதானா?
நிச்சயமா வருமா. எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும், எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே அவர்கள் பண தட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களா இருந்தா கண்டிப்பா கை நிறைய பணம் வைத்து செலவு பண்ணக்கூடிய சூழலை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ கிலோ கணக்குல பணம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசை வார்த்தை காட்டுறதை விட அவங்க தேவைக்குரிய பணம் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த காலகட்டம் உணர்த்தும்னே சொல்லணும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல அவங்க காசு பணத்தை எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, நிம்மதி கிடைச்சா போதும் அப்படின்னு அழுதவங்க தான் அதிகம். ஏன்னா அந்த அஷ்டம சனி வந்து பல்வேறு விதமான தொந்தரவுகளை முன்னாடி சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்ப அந்த அஷ்டம சனியில அவங்க பட்ட எல்லா வலிக்கும் மருந்தை இந்த கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் ஏற்படுத்த போகிறார். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த பல சிக்கல்களும் பல நெருக்கடிகளும் பலவிதமான மன உளைச்சல்களும் அவர்களுக்கு சரியாக போகிறது. லாஸ்ட் ஒரு 3 வருஷமா மனரீதியா பாதிச்சு மனநலம் பாதிச்ச மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல சார், நாங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு தடையை வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் கைகூடக்கூடியதாக இருக்கும். குறிப்பா குரு பார்க்கக்கூடிய இடம் 5வது இடத்தை முதல் பார்வையா பார்க்கிறார். பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் 5வது இடம் அப்படின்றதுனால ஏற்கனவே கடகராசிக்காரர்கள் இந்த 3 வருஷத்துல போகாத கோவில் இல்லை, போடாத விளக்கு கிடையாது, கும்பிடாத சாமி இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, பார்க்காத ஜோதிடர்கள் கூட இல்லை. எத்தனையோ வழிபாடுகளை செஞ்சு கூட எங்களுக்கு எதுவுமே நடக்கலை, கடவுளுக்கு கண்ணே இல்லையா அப்படின்லாம் கடகராசிக்காரர்கள் கேட்டிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் அவங்க எதெல்லாம் நல்லது செஞ்சாங்களோ, எந்த விஷயங்கள்லாம் அவர்கள் புண்ணிய பலன்களை செய்தார்களோ, சத்தியமாக அந்த தெய்வமே அவங்களுக்கு இறங்கி வந்து நல்லது செய்ய போகிறது. இந்த பீரியட் அவங்களுக்கு ஒரு திடீர் சுப செய்தி, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். ரொம்ப நாளா நடக்காம தள்ளி போன பல விஷயங்களை இந்த காலகட்டங்கள் அவர்களுக்கு நடத்தி கொடுக்க போகிறது. பல பேர் இந்த பீரியட்ல மண் வாங்குவாங்க, மனை வாங்குவாங்க, வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய நஷ்டத்துல இயங்கினவங்க அல்லது தொழில் முடங்கி போயிருக்கிறவங்கெல்லாம் திருப்ப ரீஸ்டார்ட் பண்ணி அந்த தொழிலில் வெற்றி பெறுவதற்குரிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். முக்கியமா 7வது இடத்தை சமசப்தமமா கடகராசிக்கு குரு பகவான் நேரடியா பார்க்கிறாரு. 7வது வீட்டை பார்க்கறதுனால இல்லற வாழ்க்கையில கிட்டத்தட்ட கடந்த 3 வருஷமா பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் அனைவரும் ஒன்று சேர்வதற்குரிய வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட திரும்ப ஒன்னா சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். 3வது நபரால ஏமாற்றப்பட்டு துரோகங்களை சந்திச்சு பல வழிகளை அனுபவிச்ச கடகராசிக்காரர்கள் எல்லாமும் அதிலிருந்து மீண்டு வந்து மறுமணத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இறைவனுடைய அருளோடு மறுமணம் அமையக்கூடியதாக இருக்கும்.
நிறைய சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டேன் சார், துரோகத்துல மாட்டிக்கிட்டேன் சார், மறைமுகமா நிறைய எதிர்ப்புகள் என்னை சுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்ன கடகராசி எல்லாம் எதிரிகள் தானா காணாமலே போயிடுவாங்க இவங்களுடைய ஜாதகப்படி. ஸோ கொடுக்கல் வாங்கல ஏற்கனவே பணம் கொடுத்துட்டு இருந்த பணம் தானாக வரும். ஒருத்தர்ட்ட கடன் வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லி கஷ்டப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு திரும்ப அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். 9வது இடத்தை குரு பார்க்கறதுனால தகப்பனார் வழி உறவுகளால் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமும் விலகும். கடகராசியில பிறந்தவர்கள் நினைச்சு அவங்க அப்பா நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க, அல்லது தந்தையை நினைத்து இவர்கள் நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்த உறவுகளுக்குள்ள இருந்து வந்த கசப்புகளும் மனப்போராட்டங்களும் சரியாகி தந்தையை நினைத்து இவங்களும் சந்தோஷப்படுவாங்க, இவங்களை நினைச்சு அவங்க பேரண்ட்ஸும் சந்தோஷப்படக்கூடிய நிலை உருவாகும். பூர்வீகத்துல சொத்து பத்து ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சுன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அந்த சொத்து திரும்ப கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. 9வது இடம் ஒரு ஜாதகனுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்றதுனால நிச்சயமா ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் இவர்களுக்கு 5வது இடத்துக்கு சொன்ன மாதிரி 9வது இடத்தையும் பார்க்கறதுனால இந்த காலகட்டங்கள்ல வந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இந்த 3 வருஷத்துல நிறைய பட்டுட்டாங்கன்றதுனால பேசுறதுல கொஞ்சம் கவனமா பேசுங்க. இவங்க மனசுல எதையுமே வச்சுக்க தெரியாது, பட்டு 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 பட்டுன்னு பேசிடுவாங்க. ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, இவங்க சின்னதா பேசுற வார்த்தை பெருசா விமர்சனம் பண்ணப்படும். சின்னதா சொல்லக்கூடிய சொல்லுக்கு தான் பெரிய அளவுல விளைவுகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஸோ வார்த்தைகள்ல தயவு செஞ்சு கவனம். அதே மாதிரி தனஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கொஞ்சம் 1க்கு 4 முறை யோசிச்சுட்டு செலவு பண்ணுங்க. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. இதை விட ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது 8ல இருக்கக்கூடிய சனி, 8ல இருக்கக்கூடிய ராகு தேவையற்ற தொடர்புகளையும் பழக்க வழக்கத்தையும் உருவாக்கும். அது உறவு சார்ந்த விஷயங்கள்ல இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அண்ட் இல்லீகல் அஃபேர்ஸ்குள்ள உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ தயவு செஞ்சு பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தார்கள் என்றால் பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா மறுக்க முடியாத ஒரு வலியையும் அடியையும் இந்த ராகு கேது ஏற்படுத்தும். இதுல ரொம்ப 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 ஜாகிரதையா இருக்கணும். ஒரு வழியில எளிமையா சொல்லணும்னா பர்சனல் லைஃப்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலையும் இவங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நிச்சயமாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த அதிசார guru peyarchi தரப்போகுது?
வாக்குஸ்தானத்துல கேது பகவான் வர்றதுனால ஒரு ஞான வாக்காக மாறும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமா கடகராசிக்காரர்கள், அதுவும் ராசியிலே குரு சந்திரனோட இருக்கிறதுனால சோம்பேறித்தனமா இருக்க, எக்ஸாம்ஸ் எழுத மாட்றான், அப்ளை பண்ணாலும் போக மாட்றான் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் புலம்பிட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு எந்துவா எழுந்து எல்லா வேலைகளையும் செய்யறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஸ்டடீஸ்ல கண்டிப்பாக இவர்கள் நல்ல ஒரு நிலையை அடைவார்கள். இவர்களுக்கு விரும்பிய துறையில சீட் கிடைக்க போகுது. பல பேர்த்துக்கு வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய சூழல்லாம் இந்த பீரியட் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இந்த டைம்ல எழுதுனாங்கன்னா நிச்சயமா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அடிப்படையில் இறைவன் அமைச்சு கொடுப்பார்.
கடகராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru Athisara Peyarchi அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலாபலன்களை அவங்களுக்கு கொடுக்க போகுது?
ஸோ பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டம சனியில அதிகமாக அடிபட்டது அவங்க தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுலேயும் குறிப்பாக கடகராசி பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே எங்களுக்கு நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமைஞ்சிட்டா போதும் அப்படின்னு தான் பல பேர் புலம்பி இருப்பாங்க.
ஏன்னா இவங்க ரொம்ப சின்சியரா இருந்தும், டெடிகேட்டடா இருந்தும், ரொம்ப அதீதமான அன்பு, பாசம், காதலை கொடுத்துட்டும் கடந்த காலத்துல பெரிய வலிகளை அனுபவிச்சது கடகராசி பெண்கள். என்னடா இது வாழ்க்கை, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஃபோபியா, ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, டெப்ரெஷன், இது எல்லா வார்த்தைக்கும் அர்த்தத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவ்வளோ வலிகள்ல இருந்து இவங்களை இந்த காலகட்டம் மீட்டெடுக்க போகிறது. இவர்கள் ஒரு புதிய புரட்சியை செய்யக்கூடிய அடிப்படையில் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா யாரெல்லாம் இவங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ, உதாசனப்படுத்தினாங்களோ, இவங்களை விமர்சனம் பண்ணாங்களோ, அவங்க முன்னாடி இவர்கள் சத்தியமாக மிகப்பெரிய இடத்துல உட்கார்ந்து ஆட்சி அதிகாரம் அந்தஸ்தோட வலம் வரக்கூடிய காலமாக கடகராசிக்கு இருக்க போகிறது. குறிப்பா பெண்களுக்கு புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் எல்லாமும் கூடக்கூடிய ஒரு காலமாக இந்த அதிசார பெயர்ச்சி அமையும்.
அடுத்து வந்து கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இவங்க எந்த கோவில்களுக்கு செல்லணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்தா இவங்களுடைய வாழ்க்கைக்கு இன்னுமே வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அதிபதியாக கொண்டிருக்கிறதுனாலும் குரு பகவான் உச்சமாக வர்றதுனாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் எதா இருந்துச்சுன்னா பௌர்ணமி தினத்துல போயிட்டு இவங்க வழிபடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ராசிநாதன் சந்திரன் தான். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சின்ன கோவிலாக இருந்துச்சுன்னா ஒரு 3 முறை அந்த பிரகாரத்தம் வலம் வாங்க. அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் போயிட்டு அந்த கிரிவலத்தை வாங்க. சந்திரனுடைய முழு ஒளி அவங்க மேல பட பட அவங்களுடைய இல்லமும் உள்ளமும் நிச்சயமாக தெளிவடையும். பௌர்ணமி தினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் போயிட்டு 2 ஜோடி தீப அகல் விளக்குகளை மனதார ஏற்றி அந்த எம்பெருமானை இவர்கள் வழிபட்டுட்டு வந்தாலே போதும். தொடர்ச்சியா ஒரு 3 பௌர்ணமிக்கு இந்த மாதிரி பண்ணா அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த 3 பௌர்ணமிக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை நிச்சயமாக வெற்றி அடையும். திருவக்கரையில இருக்கு சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில். ஸோ தாராளமாக செய்யலாம். அங்க இருக்கக்கூடிய வக்கரகாளி அம்மனும் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவங்க. அதுவும் அஷ்டமத்து சனியில மாட்டிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் அந்த தெய்வ ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அந்த கோயிலுக்கு போகும்போது மறைமுகமா இருக்கக்கூடிய எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகங்கள் செஞ்ச எல்லா விஷயங்களும் தானாகவே மறையும். ஸோ கண்டிப்பா அந்த கோயில் போயிட்டு அவங்க வழிபடலாம்.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நல்ல பலாபலன்களை கொடுக்கும்?
கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசாரத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஸோ ஒடிந்து போய் நொடிஞ்சு போயிருந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மறு உயரை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் வர்றதுனால 93% இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அந்த 7% ஏன் கொடுக்க முடியலன்னா 8ல ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச்சுக்கு பிறகுதான் வாக்கியப்படி பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த 7% அவர்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது.
நிச்சயமா. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல விதமான பலாபலன்களை தந்து அவர்களுடைய வாழ்க்கையில வந்து வேண்டியதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. உங்களுடைய இந்த காணொளிக்கு நன்றி சார்.
நன்றி.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.